அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. எக்ஸின் 15% ஈக்குவல் டு ஒய்யின் 20% எனில் எக்ஸ் is to Y காண்க. 2018 TNPSC எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இது ரொம்ப ஈஸிங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்றேன், எக்ஸ் is to Y கேட்டிருக்கான் இல்லையா, அதை எழுதிக்கிட்டேன். இதுல எக்ஸின் 15% ஈக்குவல் டு ஒய்யின் 20%. இந்த மாதிரி ஈக்குவல் டு கொடுத்தா எக்ஸ் கிட்ட இருக்கிற 15 ஒய் கிட்டையும் ஒய் கிட்ட இருக்கிற 20 எக்ஸ் கிட்டையும் இன்டர்சேஞ்ச் பண்ணி நடுவுல ரேஷியோ வச்சுக்கலாம். இப்ப சுருக்க முடிஞ்சா சுருக்குங்க, இல்லைன்னா ஆன்சருங்க. அஞ்சாவது எப்பல சுருக்கலாம். 3 5 5 4 5 20. அப்ப 4:3. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இதே மாதிரி வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்லையும் கொஷின் பார்த்த அடுத்த செகண்டே மின்னல் வேகத்துல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு டெஸ்ட் 5ல சி செக்ஷன் தான் பார்க்க போறோம். விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் அப்படின்ற தலைப்புல விகிதத்துல வந்து கிட்டத்தட்ட 40வது கேள்விக்கு வந்தாச்சுங்க. இது மூணாவது பார்ட்டு. ஆல்ரெடி 2 பார்ட் பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்ல விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் பிராக்கெட்ல 2024 குரூப் 4 எழுதி வச்சிருப்பேன். அதுல 2 வீடியோ இருக்கும், பார்த்துட்டு வந்துருங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி போயிடலாம், அதுக்கப்புறம் எப்படி போடலாம் அப்படின்றத சிம்பிளா சொல்றேன். ஃபர்ஸ்ட் 35வது கேள்விங்க. எக்ஸின் 15%. இந்த மாதிரி இன்னு அப்படின்னு சொன்னா பெருக்கல்னு அர்த்தங்க, வேற என்ன இல்லை. இது எப்படி எழுதலாம்னா 15% எக்ஸ் ஈக்குவல் டு ஒய்யின் 20%. அப்போ 20% ஒய் இப்படின்னு எழுதலாம். எப்பவுமே ஒரு எழுத்துக்கும் ஒரு நம்பருக்கும் நடுவில் இன்னுன்னு வந்துச்சுன்னா அதை பெருக்கணும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா, ஞாபகம் வச்சுங்க. அப்ப நான் என்ன பண்றேன், 15% எக்ஸ் ஈக்குவல் டு 20% ஒய் எனில் எக்ஸ் is to ஒய்யை காண்க அப்படின்னு 2018 TNPSC எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, இது ரேஷியோ டாபிக் கரெக்டா? ரேஷியோ டாபிக்ல எழுத்தையும் எண்ணையும் பெருக்கி, எழுத்தையும் எண்ணையும் பெருக்கி நடுவுல ஈக்குவல் இருந்தா ரேஷியோல எழுத்தையும் எண்ணையும், அதாவது 50% எக்ஸ் 20% ஒய்ன்னு பெருக்கல்ல தானே இருக்கு. இந்த மாதிரி பெருக்கல்ல இருந்து பிட்வீன்ல ஈக்குவல் டு இருந்தா ரெண்டே ரெண்டு தானே இருக்குது எக்ஸ் ஒய்ன்னு. ஜஸ்ட் எக்ஸ் கிட்ட இருக்கிற 15% ஒய் கிட்டையும் ஒய் கிட்ட இருக்கிற 20% எக்ஸ் கிட்டையும் இன்டர்சேஞ்ச் பண்ணலாம். பண்ணிட்டா அது ரேஷியோவா மாறிடும். புரியுதா?
பாருங்க, எக்ஸ் is to Y கேட்குறான் இல்லையா? அப்ப என்ன பண்ணலாம், எக்ஸ் கிட்ட இருக்கிற 15% ஒய் கிட்ட கொடுத்துருங்க, ஒய் கிட்ட இருக்கிற 20% எக்ஸ் கிட்ட கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நடுவில் ரேஷியோ வச்சுக்கலாம். இன்டர்சேஞ்ச் பண்ணா ஈக்குவல் டு வந்து ரேஷியோவா மாறிடும். இந்த பர்சன்டேஜ் கேன்சல் ஆகிடும். ரெண்டு இடத்துல காமனாக இருக்கிறதால பர்சன்டேஜ் கேன்சல் ஆகிடும். சரிங்களா? அப்போ இப்போ சுருக்கலாம். 3 5 5 4 5 20. அப்போ 4:3 ஆப்ஷன் பி தான் சரியான விடை. புரியுதுங்களா? இதுல என்ன மாதிரி வடிவத்துல கேட்கறான்னு அடுத்தடுத்த கேள்வி பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். சரிங்களா? அடுத்தது 36 நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். ரெண்டு கணக்கு நடத்திட்டு சொல்றேன், அதனால 37க்கு வந்துட்டேன். சரிங்களா? ஏயின் 60% ஈக்குவல் டு பியின் 3/4 பங்கு எனில் ஏ is to B என்பது 2019 TNPSC எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இப்போ முதல் கணக்குல ரெண்டுமே பர்சன்டேஜ்ல இருந்துச்சு. கரெக்டா? 5% 20%. நான் நிறைய கிளாஸ்ல சொல்லியிருக்கேன், எந்த ஒரு கணக்கா இருந்தாலும் யூனிட் வந்து சேமா இருக்கணுங்க. நீங்களே பாருங்களேன். இப்போ நான் உங்களுக்கு புரியறதுக்காக எழுதுறேன். 60% ஏ ஈக்குவல் டு, ஏன்னா என்ன சொன்னேன், ஒரு எழுத்துக்கும் ஒரு நம்பருக்கும் நடுவில் இன்னுன்னு இருந்தால் அதை பெருக்கல்னு அர்த்தம். பெருக்கல் நம்ம இப்படியே எழுதலாம்ல, 60% ஏ அப்படின்னு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது 3/4 பி. ஓகேவா? இப்படி எழுதலாம். எனில் வந்து ஏ is to B கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ நான் என்ன உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னு கேட்டா, ரேஷியோவில் எழுத்தையும் எண்ணையும் பெருக்கல்ல, அதாவது பெருக்கல்ல இருந்து பிட்வீன்ல ஈக்குவல் டு இருந்தா ஜஸ்ட் ஏ கிட்ட இருக்கிற மதிப்பை பி கிட்டையும் பி கிட்ட இருக்கிற மதிப்பை ஏ கிட்டையும் இன்டர்சேஞ்ச் பண்ணா ஈக்குவல் டு ரேஷியோவா மாறிடும். அப்படி தானே சொன்னேன்? கரெக்டா? அப்ப பாருங்க, ஏ is to B கேட்குறான். அப்ப ஏ கிட்ட இருக்கிற 60% பி கிட்டையும் பி கிட்ட இருக்கிற 3/4 வந்து ஏ கிட்டையும் வந்துடும். அப்படி வந்தா நடுவுல ரேஷியோ வச்சுக்கலாம். சரி, இப்ப சுருகணும். நான் நிறைய முறை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், எப்பவுமே எந்த ஒரு கணக்கா இருந்தாலும் யூனிட் சேமா இருக்கணுங்க. இங்க 60% இருக்கு, இங்க பின்னத்துல இருக்கு. இந்த மாதிரி ஒண்ணு ரெண்டுமே பின்னத்துல இருக்கணும், இல்ல ரெண்டுமே சதவீதத்துல இருக்கணும். ஓகேவா? அப்படி இருந்தாதான் கணக்கு போட முடியும். ஓகேங்களா? ஸோ சதவீதம் தனியாகவும் அப்புறம் வந்து பின்னத்தை தனியாக வச்சுக்கிட்டு கணக்கு போட முடியாது. அப்ப நான் இதை சுருகணும்னா நான் என்ன மாற்றணும்? ரெண்டுமே ஒரே யூனிட்டா மாற்றணும். நான் என்ன பண்றேன், பர்சன்டேஜா மாத்திக்கிறேன். ஆல்ரெடி நம்ம பர்சன்டேஜ் கிளாஸ்ல என்ன சொன்னேன், ஒரு எண்ணை பர்சன்டேஜா மாத்தணும்னா ஜஸ்ட் 100 பெருக்கு சொன்னேன். கரெக்டா? அப்படின்னாவது 3/4ன்னு இருக்கு. இதை நான் பர்சன்டேஜா கன்வெர்ட் பண்ண போறேன். அப்படி நான் பர்சன்டேஜா மாத்தினா ஜஸ்ட் 100 பெருக்குனா போதும். அப்ப இதுல பாதி ரெண்டா? எஸ். இதுல பாதி 50.
இதுல பாதி 1, இதுல பாதி 25. 25 3 முறை போட்டால் எவ்வளோ வரும்? 25 25 50, 50 ஒரு 25 75. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த பாருங்க, நல்லா கவனிங்க, இதை 75% மாத்திட்டேன். புரியுதா? இங்க எழுதுறேன் பாருங்க, 75%, அதாவது 3/4 வந்து பார்த்தீங்கன்னா 75% கன்வெர்ட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ரைட். இப்போ சுருக்கலாம் இல்லையா? தாராளமா. ஏன்னா ரெண்டுமே பர்சன்டேஜ்ல இருக்கு. இந்த பர்சன்டேஜுக்கு இந்த பர்சன்டேஜுக்கும் கேன்சலுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் 5 ஆப்பிள் சுருக்குறேன். இங்க பாருங்க, ஓர் 5 5, மீதி எவ்வளோ இருக்கும்? 77ல் 5 போயிடுச்சுன்னா 2 இருக்கும். 2 பக்கத்தில் போட்டால் 25ன்னு இருக்கும். அப்போது 5 25 15ன்னு வரும். ஓகேங்களா? ரேஷியோ வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் இது 5 ஆப்பிள் அடிக்கலாம். அப்போ ஓரஞ்சு 5, ஓகே. அதுக்கப்புறம் மீதி 1 இருக்குது, பக்கத்தில் போட்டால் 10, ஓரஞ்சு 5 ஈரஞ்சு 10. கரெக்டாக பாருங்க, கரெக்டுப்பா. இன்னமும் சுருக்கலாம். மூணாவது ஆப்பிள் சுருக்கலாமா? ஐ 3 5, 4 3 12. அப்போ 5:4 இருக்குதா அப்படின்னு பார்த்தா பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஸோ இது எளிமையான கணக்கு தான். ஆனால் என்ன பண்ணியிருக்கான், இந்த மாதிரி யூனிட் சேஞ்ச் பண்ணியிருந்தா மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போட்டுங்க. ஓகேவா? தெளிவாக புரியுதுங்களா? புரியுதுப்பா, சூப்பர். அதுக்கு அடுத்தது பாருங்க, அடுத்தது இந்த கணக்கு போடலாம். இந்த கணக்கு என்ன சொல்லியிருக்கான்? இருங்க, இதுவா? எஸ், 38வது கேள்வி. ஏயின் 2/3 பங்கு பியின் 75% சமம் எனில் A is to B என்பது, இது 2022 TNPSC கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல இங்க பாருங்க, இதுல சமம் அப்படின்ற வேர்டு கொடுத்துருக்கான். இதுல இந்த மாதிரி சமம் அப்படின்னு சொன்னாலும் ரெண்டு இதுக்கு நடுவுல ஈக்குவல் டு வச்சாலும் ஒண்ணுதான். இதுல சிம்பிள்ல சொல்லியிருக்கான், இங்க எழுத்துல சொல்லியிருக்கான், குழப்பிக்காதீங்க. இப்ப நான் பாருங்க, ஏயின் 2/3 பங்கு, இந்த பாருங்க, நான் கீழே பாருங்க, அங்க பாருங்க, 2/3 இன்னுன்னு இருந்தா அது என்ன நான் சொன்ன பெருக்கல்னு அர்த்தம். சரிங்களா? பங்கு பியின் 75% பியின் அப்படின்னு கொடுத்துட்டான், சமம்னு கொடுத்துருக்கான். அப்படின்னா இங்க ஈக்குவல் டு போட்டுக்கணும். புரியுதா? ரெண்டு இதுக்கு நடுவுல ஈக்குவல் டு போட்டுக்கணும், சமம்னு சொல்லிட்டாங்க. புரியுதுங்களா? தெளிவா புரியுதுங்களா? ரைட். இப்போ என்ன கேட்கிறான்? ஏ is to B கேட்கிறான். நான் மறுபடியும் சொல்றேன், நல்லா புரிஞ்சுங்க. ரேஷியோல ரெண்டு நம்பர், இது வந்து எழுத்தும் எண்ணும் எப்படி இருக்குது? பெருக்கல் இருக்கு. பெருக்கல்ல கொடுத்துட்டு பிட்வீன்ல ஈக்குவல் டு கொடுத்தா ஏ கிட்ட இருக்கிற மதிப்பை பி கிட்டையும் பி கிட்ட இருக்கிற மதிப்பை ஏ கிட்டையும் இன்டர்சேஞ்ச் பண்ணா சதவிகிதம் ரேஷியோவா மாறிடும். அப்ப என்ன பண்ணலாம்? ஏ is to B கேட்டிருக்கான் இல்லையா? அப்ப ஏ கிட்ட இருக்கிற 2/3 பி கிட்ட வந்துடும், பி கிட்ட இருக்கிற 75% ஏ கிட்ட வந்துடும். சரிங்களா? ரைட். பிட்வீன்ல ரேஷியோ போட்டுக்கலாம். இப்ப சுருக்கலாமா அப்படின்னு பார்க்கும்போது நான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், எந்த ஒரு கணக்கு நீங்க போகணுன்னாலும் யூனிட் சேமா இருக்கணும். இது 75% இருக்கு, இது பின்னத்துல இருக்கு. ஒன்று ரெண்டும் எப்படி மாற்றணும், பின்னமா மாற்றணும் அல்லது சதவீதமா மாற்றணும். சதவீதம் மாத்துறது ரொம்ப எளிமைங்க. ஏன்னா கூட 100 பெருக்கிட்டா போதும், அப்படிதானே? அப்ப பாருங்க, இங்க மேலே போய் நம்ம பெருக்குவோம். 2 / 3 இன்ட்டு 100 அப்படின்னு கொடுத்துட்டான். சரிங்களா? இப்போ அடிக்க முடியாது, முடியாது தானே? அப்ப அப்படியே பெருங்க, 200 / 3% மாறிடும். கரெக்டா? அடிக்க முடிஞ்சா அடிக்கலாம், அடிக்க முடியாது. அப்ப 200 / 3 சரியா போச்சு. இங்க பாருங்க, வாங்க. அப்ப இது ஒரு ஸ்டெப் எயிட்டுமா உங்களுக்கு புரியறதுக்காக 75% ஈஸ்ட்டு 200 வகுத்தல் 3%. இப்போ யூனிட் சேம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? நல்லா கவனிங்க, இந்த இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனிக்கணும். இப்போ நான் முதல் கிளாஸ்லேயே உங்களுக்கு ஒரு விஷயம் சொன்னேங்க, இது புரியுதான்னு பாருங்க. முதல் கிளாஸ்ல என்ன சொன்னேன், அதாவது A is to B நம்ம எப்படி எழுதலாம்னா A by பின்னு எழுதலாம். கரெக்டுங்களா? புரியுதா? எஸ். ஏன்னா உங்களுக்கு அடிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சொல்லியிருந்தேன், A is to B A by பின்னு எழுதலாம். இப்போ நம்ம இங்கே சுருக்கணும், ஆனால் இங்கே வந்து பின்னத்தில் இருக்குது, பர்சன்டேஜ் தான் 200 / 3 இருக்குது, இங்கே 75% இருக்குது. இது எப்படி அடிக்கலாம்னு குழப்பம் வந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, டக்குன்னு இந்த ஃபார்மேட் எழுதிக்குங்க. அதாவது A is to B A by பின்னு எழுதலாம். அப்போது ஏ வந்து 75% வச்சுங்க, பி வந்து 200 / 3% வச்சுங்க. அது எப்படி எழுதலாம்? இப்போ பர்சன்டேஜுக்கு பர்சன்டேஜ் கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ 75 வகுத்தல் 200 / 3 எழுதலாமா? ஓகேவா? புரியுதுங்களா? இங்கே எழுது இந்த மெத்தேடை. எஸ், நமக்கு தெரியும் கணக்கில் நம்ம என்ன இருக்குது, ஒரு வகுத்தலுக்கு கீழே இன்னொரு வகுத்தல் வரக்கூடாது. அப்படி வந்தா தலையே போட்டு பெருக்கணும். அப்ப தலையே போட்டா இந்த 3 வந்து மேலே வந்துடும், கீழே 200 இருக்கும். அதை எப்படி எழுதுறாங்க பாருங்க, நான் உங்களுக்கு புரியறதுக்கு இதை அழிச்சிட்டுமா, இதை அழிச்சிட்டு எழுதா தெளிவாக புரியும். இதை மட்டும் அழிச்சிடுறேன். ஓகேங்களா? அப்போ எப்படி எழுதலாம், 75 இன்ட்டு 3 / 200 அப்படின்னு எழுதலாங்க. புரியுதுங்களா? தெளிவா புரியுதுங்களா? ரைட். இப்போ இந்த இடத்துல ஸ்டெப்ல போட்டுக்கலாம். அந்த 3 எத்து போயிட்டு 75ஓட பெருக்கிட்டு சுருக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஏன் 3 அங்கே போகுதுன்ற டவுட்டு வரும். அதுக்காக தான் நான் தெளிவாக இந்த இடத்துல ஸ்டெப்பை சொல்லிட்டேன். சரிங்களா? இப்போ அடிச்சு கொடுங்க. அடிச்சுடுவோமா? எப்படி சார் அடிக்கிறது? அஞ்சாறு அடிக்கலாம். ஓரஞ்சு 5 4 5 20 அப்படின்னு வந்துடும். இது வந்து எத்தனை அஞ்சுன்னு வரும்? 15 50, ஒரு 5 25. அப்போ என்ன வருது பாருங்க, 15 5. கரெக்டா? ரைட்டுப்பா. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 8 5 40ன்னு வருமா?
3 5 5. அப்போ 3 9 டிவைட் பை 8ன்னு வருங்க. அப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன்? A is to B எப்படி எழுதலாம்? ஏ பை பின்னு எழுதலாம். இதில் ஏன்னு தின்னது மொதல் நம்பர். மொதல் நம்பர் என்னது பாருங்க, 9. சரிங்களா? கீழே 8ன்னு இருக்கு. அப்போ இது எப்படி எழுதலாம்? 9:8ன்னு எழுதலாம். அவ்வளோதாங்க. ஸோ நிறைய குழப்பெல்லாம் நினச்சிக்காதீங்க, தயவு செஞ்சு. நீங்கள் இந்த இடத்துல கூட சுருக்கிடுங்க. சரிங்களா? இந்த இடத்துல நம்ம குழப்பம் வரும் தான் நான் இவ்வளோ டீட்டெயிலாக சொன்னேன். இந்த மாதிரி இந்த பின்னத்தில் இப்படி வந்துருச்சு சதவீதத்துலேன்னு வச்சுங்க, இந்த 3 எடுத்துகிட்டு போயிட்டு 75 கூட பெருக்கிடுங்க. பெருக்கிட்டு சுருக்குங்க. ஆன்சர் 9:8ன்னு பர்ஃபெக்டாக வருங்க. சரிங்களா? ஸோ ஆப்ஷன் 9:8 பி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸ்டெப்பு புரியுதா? நான் பேசிக் ஸ்டெப்பையும் நீட்டாக சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். சரிங்களா? அப்புறம் நான் பாதி மாம்பச்சு போதெல்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது. சரிங்களா? அடுத்தது 40வது கேள்வி. இன்னொன்று விட்டுமா சொல்கிறேன். அதாவது 5:4 என்ற விகிதத்தை சதவிகிதமாக மாற்று அப்படின்னு 2019 TNPSCல கேட்டிருக்கான். அதாவது 5:4 நான் சதவீதமாக கன்வெர்ட் பண்ணணும். நான் உங்களுக்கு இப்போ போன கணக்கில் ஒரு விஷயம் சொன்னேன். என்ன சொன்னேன்? ஏ is to பியை எப்படி எழுதலாம்னா ஏ பை பின்னு எழுதலாம், தப்பு கிடையாது. நம்ம கணக்குக்கு தகுந்த மாதிரி எழுதிக்கலாம். அப்ப இந்த 5:4 5/4ன்னு எழுதலாமா? எழுதலாமே. சூப்பர். அப்போ இதை பர்சன்டேஜா மாத்துறது ஈஸி. எதை? 5/4. ஓகேவா? எப்பவுமே இந்த மாதிரி 5:4 ரேஷியோ எது ரேஷியோல இருக்கு இல்லையா, இதை சதவீதமா மாத்துனா குழப்பாதீங்க. 5/4ன்னு எழுதுங்க. இந்த பின்னத்தை சதவீதமா மாத்துறது ஈஸி. ஏன்னா இதுல ஒரு 100 பெருக்கிட்டா முடிஞ்சு போச்சுப்பா. அப்படிதானேங்க? 100 பெருக்கிட்டா சதவீதமா மாறிடும். ஆமா இல்ல? அப்ப இதுல பாதி 2, இதுல பாதி 50, மறுபடியும் இதுல பாதி 1, இதுல பாதி 25. 25 5 எவ்வளோ? 4 25 100. ஒரு 25 போட்டா 125%. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஆடாடாடாடாடாடா, இப்போ புரியுதுப்பா முதல் கிளாஸ்ல ஏன் இப்படி போட்டீங்கன்னு. சூப்பருங்க, தெளிவா புரிஞ்சிருச்சா? இப்போ ஒரு ஹோம்ஒர்க் சம். நம்ம ரெண்டாவது கொஸ்டினே ஹோம்ஒர்க் தான், நான் சொல்லவே இல்லை. இதோ இருக்கு பார்த்தீங்களா, இந்த கணக்கு உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்களே போட போறீங்க. என்ன கொடுத்துருக்கான்? எக்ஸின் 10%. இந்த 10%ன்றது எழுத்துல கொடுத்துருக்கான். இது எப்படி எழுதலாம்? 10% எழுதிக்கலாம். ஓகேவா? எக்ஸின் 10% ஒய்யின் 20% சமம். சமம்னு என்ன அர்த்தம்? எக்ஸின் 10% ஈக்குவல் டு ஒய்யின் 20% எனில் எக்ஸ் is to Y இன் மதிப்பை காண்க. 2018 TNPSCல கேட்டு வச்சிருக்கான். இந்த மெத்தேடு கண்டிப்பா புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஒரு 4 கணக்கு நடத்தியாச்சு. ஸோ நீங்களே ஒர்க் அவுட் பண்ணி சொல்லுங்க. சப்போஸ் புரியலனா புரியலன்னு சொல்லுங்க. ஆப்ஷன் ஏ 3:2, பி 1:2, சி 2:1, டி 3:1. கரெக்டாக ஆடடா போட்டிங்களா? அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த மெத்தேடில் எப்படி கேட்டாலும் போட்டுடலாம். இன்னொரு கணக்கு இருக்குதுங்க. இது வந்து இயற்கணிதத்தை பேஸ் பண்ண மாதிரி இருக்கும், பட் அடிக்கடி கேட்பான், ரொம்ப ஈஸி. பாருங்க, தெளிவாக புரிஞ்சுங்க. 2019 TNPSCல கேட்டிருக்கான். 20% A plus B equal to 50% A minus B எனில் ஏ மற்றும் பியின் விகிதம் அப்படின்னு கேட்டுட்டான். குழப்பமே இல்லாமல் சொல்றேன், நல்லா கவனிச்சுக்கங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு கொஷின் வந்துட்டா என்ன பண்ணலாம்? இங்கேயும் ஏ இருக்குது, இங்கேயும் ஏ இருக்குது, இங்கேயும் பி இருக்குது, இங்கேயும் பி இருக்குது. இப்போ இதுக்கு முன்னாடிலாம் ஏ பி இல்லை எக்ஸ் ஒய்ன்னு தனித்தனியாக கொடுத்துருந்தோம். நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஈஸியாக இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டு ஏ is to B கண்டுபிடிச்சிட்டோம், இல்லை எக்ஸ் is to Y கண்டுபிடிச்சோம். கரெக்டுங்களா? புரியுதா? பட் இந்த மாதிரி கேட்டானா இது இயற்கணித்தை பேஸ் பண்ண சம்மு, குழப்பமே இல்லை, நல்லா புரிஞ்சுங்க. நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, ஏ பிளஸ் பி இதுக்கு மதிப்பு 20ன்னு சொல்லியிருக்கான். இப்படி வச்சுக்கிறேன், ஓகேவா? நான் எதுவும் பண்ணல, இப்படியே வச்சுக்கிறேன், சரிங்களா? அடுத்தது ஏ மைனஸ் பின்னு சொல்லிட்டான், இதுக்கு மதிப்பு 50ன்னு கொடுத்துருக்கான். ஓகேவா? உள்ளாரெல்லாம் பெருக்கணும், அதெல்லாம் வேணாம். ஓகேவா? நல்லா புரியுதுங்களா? ஏ பிளஸ் பி 20ன்றான், ஏ மைனஸ் பி 50ன்னு சொல்லிட்டான். இப்போ நான் எக்ஸ் ஒய் கண்டுபிடிக்கணும், சரியா? புரியுதுங்களா? ரைட். எக்ஸ் ஒய் கண்டுபிடிச்சி ரேஷியோ எடுத்தா ஆன்சர். இப்போ நான் எக்ஸை கண்டுபிடிக்கணும்னா இல்லை ஏவை கண்டுபிடிக்கணும், எது வேணாலும் வச்சுங்க, எழுத்து தானே. எக்ஸ் என்ன இருந்தா என்ன, ஒய்யா இருந்தா என்ன, ஏவா இருந்தா என்ன, பியா இருந்தா என்ன. இப்போதைக்கு இந்த கணக்கு பிரகாரம் நான் ஏவை கண்டுபிடிக்கணும், நெக்ஸ்ட் பியை கண்டுபிடிக்கணும், ரெண்டுத்துக்கு ரேஷியோ எடுக்கணும். கரெக்டா? கரெக்ட். இப்போ ஏ பிளஸ் பி வந்து 20ன்னு இருக்குது, ஏ மைனஸ் பி வந்து 50ன்னு இருக்குது, இந்த கொஸ்டின்ல இருக்குது. கரெக்டா? ரைட். நான் பாருங்க, இது என்ன பண்றேன், இப்போ நான் ஏவை கண்டுபிடிக்கணும்னா, ஏவை நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டி ரெண்டால வகுத்துருங்க. அப்போ இங்க பாருங்க, 50ஐயும் 20ஐயும் கூட்டினா 70ன்னு வருமா? டிவைட் பை 2, அவ்வளவுதான். ரெண்டு நம்பரையும் கூட்டி ரெண்டால வகுத்தா அது ஏ. இதே நான் பிஏ கண்டுபிடிக்கணும்னா ரெண்டு நம்பரையும் கழிச்சு ரெண்டால வகுக்கணும். அப்போ 50ல 20 போனா 30ன்னு வரும், அதை ரெண்டால வகுத்துக்கணும், அவ்வளோதாங்க. மைனஸ்லாம் நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். ஓகேவா? மைனஸ் வருதுதா ப்ளஸ் வருதுதா எதுவுமே பண்ண வேணாம், சரிங்களா? ஸோ தெளிவாக புரியுதுங்களா? ஏவை கண்டுபிடிக்கணும்னா இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டி ரெண்டால வகுத்துருங்க. பிஏ கண்டுபிடிக்கணும்னா ரெண்டு நம்பரையும் கழிச்சு ரெண்டால வகுத்துருங்க. இப்போ அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஏ கண்டுபிடிச்சாச்சு. இதில் என்னது? இதில் பாதி 1, 30ல சாரி 70ல பாதி 35. ஓகேங்களா? ஏ வந்து 35. அடுத்தது பிஏ கண்டுபிடிக்கணும். இதில் பாதி 1, 30ல பாதி 15. அப்போ ஏ வந்து A is to B. A வந்து என்னதுங்க? 35ங்க. சரிங்களா? பி வந்து 15. ஸோ அப்படியே ரேஷியோ போட்டுக்கலாம். புரியுதுங்களா? இந்த மாதிரி A plus B A minus B மதிப்பு கொடுத்துருந்தா ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டால் வகுத்தா ஏ, ரெண்டுத்தையும் கழிச்சு ரெண்டால் வகுத்தா பி, அவ்வளோதான். ஓகே, இப்போ சுருக்க முடிஞ்சா சுருக்கும் பார்க்கலாம். சுருக்கலாமே தாராளமா. எதில் 5 ப்ளஸ் சுருக்கலாமா? ஐ மூணு பாஞ்சு, ஏழு மூணு, ஐ மூணு பாஞ்சா, இருங்க அஞ்சா வாய்ப்பாருன்னு சொல்லிவிட்டு அதில் வைக்கிறோம் பாருங்க. சரி, மூவஞ்சு பாஞ்சு, எத்தனை அஞ்சுங்க இது? எட்டடா, என்னங்க நீங்க குழப்பறீங்க? 7 5 35. என்ன நீங்க டடடா ஸ்பீடாக இருக்கணுங்க. 7:3 அவ்வளோதாங்க. ஸோ இருக்குதான்னு பார்க்கலாமா? 7:3 தோ பாருங்க, பர்ஃபெக்டாக இருக்குது. அட கடவுளே, அவ்வளோதானா? அவ்வளோதாங்க. ஸோ இதில் எனக்கு டவுட்லாம் இருக்குது சார், இன்னும் ஒரே கணக்கில் சொன்னால் எப்படி, நிறைய கணக்கு சொன்னால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த மெத்தேடு இயற்கணிதத்தில் வரும். ஆனால் சதவீதம்லாம் கொடுத்துருக்க மாட்டான். A plus B equal to 10, A minus B equal to 40 அந்த மாதிரி கொடுத்துருப்பான். அப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெளிவாக புரியும். இப்போதைக்கு இந்த ஞாபகத்தை வச்சுங்க, சரிங்களா? ஸோ மொத்தம் 40 கணக்கு முடித்தாச்சு. அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய கணக்கு பார்த்துட்டு வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் 25க்கு 26 வாங்குற அளவுக்கு நம்ம மேக்ஸில் பெரிய ஆளாக மாறிடணும். ஸோ அதற்கான வழிகள் தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.